Meesai Rajendran is back அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தி கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பற்றியும் விஜய் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் பற்றியும் மீசை ராஜேந்திரன் வந்து பேசியிருக்காரு. மீசை ராஜேந்திரன் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வந்து எதிர்க்கட்சி தலைவரானால் கூட நான் மீசை எடுக்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது முதல்வரில் எதிர்க்கட்சி தலைவர், ஸோ அந்தளவுக்கு கூட விஜய் வந்து ஆக மாட்டார் அப்படிங்கிறது தான் மீசை ராஜேந்திரன் வந்து சொல்லியிருக்காரு. தி கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆ பிரச்சாரத்துக்கு நடுவில் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆடியிருக்காரு நம்ம பிரசாந்த் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார் பாருங்க. அதாவது அவ்வளோ எனர்ஜியாக, அவ்வளோ க்யூட்டாக, அவ்வளோ சூப்பராக ஆடியிருக்காரு நம்ம பிரசாந்த்.
ஆம், பிரசாந்த் சார் ரொம்ப டான்ஸ் ரொம்ப அருமையாக நடிச்சு பண்ணியிருக்காரு. Extraordinary performance Prashanth sir.
Prabhudeva master பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல, அவர் வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அவரோட பழைய ஸ்டெமினா வந்து இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அது வந்து கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, அவர் ஆடுறதை வச்சு அதை பார்க்க முடியுது அப்படின்ட்டு நம்ம விஜய் அவர்களை மீண்டும் தாக்கியிருக்காரு மீசை ராஜேந்திரன்.
பட் எனக்கு தெரிஞ்சு அவர் விஜய் சார் வந்து அந்த பழைய ஸ்டாமினா இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து.
அதனால தான் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் வந்து மீசை ராஜேந்திரன் is back அப்படின்ட்டு வீடியோ போட்டுட்ருக்காங்க.